ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சென்னை மூர் மார்க்கெட்டில் நான் ரூபாய் இருபதுக்கு வாங்கிய பழைய புத்தகம்தான் லில்லியன் வாட்சன் எழுதிய லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக என்னுடைய நண்பனாக இருந்தது அந்த புத்தகம். இப்பொழுதும் இருக்கிறது. அந்த புத்தகத்தை பல தடவை புக் பைண்டிங் செய்து விட்டேன் என்றால் அதன் பயன்பாடு எப்படி இருந்திருக்கு என்பது விளங்கும். புத்தகங்கள் எப்பொழுதுமே அறிவை கொடுத்து கொண்டே இருக்கும். எப்பொழுதெல்லாம் சங்கடம் என்னை சூழ்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த புத்தகத்தில் உள்ள சிறந்த மனிதர்களது மிகச்சிறந்த அனுபவம் என் கவலையை துடைத்தெறியும். எப்பொழுதெல்லாம் மிக்க மகிழ்ச்சி என்னை கட்டில்லாத மகிழ்ச்சியாக மாற்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நம் உணர்வுகளுக்கு ஆட்பட்டு விடாமல் எனது மனதை ச சரிசமப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தும் சக்தியாக நல்ல புத்தகங்கள் விளங்குகிறது.